அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காஷ்மீர்ல நடந்த தீவிரவாதிகளுடைய தாக்குதல் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த கண்டிக்கத்தக்க ஒரு விஷயத்தை எல்லாருமே எல்லா சமூகமுமே கண்டிக்கிறாங்க. அதுல அதிகமாக வந்து இஸ்லாமியர்கள் தான் வந்து இந்துக்களுடைய உயிரை பாதுகாத்தார்கள், உதவி செய்தார்கள் அப்படிங்கிறத பரவலாக இந்து சொந்தங்களை காப்பாற்றப்பட்டவர்களே என்ன செய்யறாங்கன்னாக்கா பதிவிடுறாங்க. ஆனா எதிராக பல பொய்யான தவறான செய்திகளையும் முஸ்லிமான்னு பார்த்து அவங்க இந்துவா இருக்கிறதுனால கொண்டுட்டாங்க, அவங்கள வந்து சுன்னத்து பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தாங்க, பேரை கேட்டாங்க, இப்படியெல்லாம் வந்து வதந்திகளை பரப்பக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுக்கு இந்து சொந்தங்களே செருப்படி பதிலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யாரு பரப்புவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு வந்து உள்துறை அமைச்சகம் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு ஒரு தகவலை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க கண்காணிங்க இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமாக. ஏன்னா தீவிரவாத தாக்குதல்ல வந்து இருபத்தி ஏழு பேருக்கு மேல வந்து இறந்திருக்கிறாங்க, அதுல முஸ்லீம்களும் இறந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இதையெல்லாம் மறைச்சிட்டு என்னமோ இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை சில பேர் என்ன செய்யறாங்கன்னாக்கா ஏற்படுத்த நினைக்கிறார்கள். அதுக்கு வந்து அரசு வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். ஆனா உள்துறை அமைச்சகம் என்ன செய்யறாங்கன்னாக்கா இன்றைக்கு ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வதந்திகளை பரப்புறாங்களோ, தேவையற்ற விஷயங்களை பரப்புறாங்களோ, பொய்களை பரப்புறாங்களோ அவர்களை எல்லாமே கண்காணிக்க சொல்லியும் கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லியும் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப கவனமாக இதை கையாளுங்க. இது சம்பந்தமாக செய்திகளை யூடியூப்களாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்களாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, எதுல நீங்க பதிவிடுகிறீர்களோ அதை ரொம்ப கவனமாக பேச. இல்லைன்னா பதிவிடுறதை விட்டுருங்க. சுட சுட செய்தி கொடுக்கணுங்கிற பேர்ல நீங்க நாளைக்கு ஆறி போய் காவல் நிலையத்துல உட்கார்ந்து உங்களை கைது பண்ணி அப்படியான ஒரு சூழல் வந்து உங்களுடைய குடும்ப தெருவுல நின்று இப்படியான ஒரு சூழலுக்கு நீங்க தள்ளப்பட்டுறக்கூடாது. அப்ப இது ஒரு விஷயத்தை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. இதனால் ஒரு நபர் பாதிக்கப்பட்டார். பாதிக்கப்பட ஏன்னா இந்த இது போன்ற ஒரு பதிவை அதாவது ஃபேக்ட் செக் பண்ணாம அவர் அந்த செய்தியை வெளியிட்டார் இன்ஸ்டாகிராம்ல. கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கு மேல் ஃபாலோவர்ஸ், இரண்டு லட்சத்துக்கு மேல பார்வையாளர்கள் சென்றடையுது. சென்றடைந்த உடனே ஜும்மாவுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னாக்க அவரை வந்து அந்த சகோதரர் அவர் வந்து ஒரு ஒரு தினக்கூலியாக வேலை பார்க்கிறாரு. ஏற்கனவே ஃபாரின்ல இருந்தாரு, இப்ப வந்து லோக்கலுக்கு வந்துட்டாரு, இந்தியாவுக்கு வந்துட்டாரு. இப்ப தமிழகத்துல வந்து தினக்கூலியாக அவர் வேலை பார்க்கிறாரு. அப்படி வேலை பார்க்கக்கூடிய சமயத்துல வேலை பார்க்கிற இடத்திலே போய் இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவை பதிவிட்டாருங்கிற ஒரே காரணத்திற்காக சைபர் கிரைம் வந்து அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
அதே கேள்வியை தான் சைபர் கிரைம் அதிகாரிகளை பார்த்து நம்ம கேட்கிறோம். ஹெச் ராஜாவும் இதே மாதிரி ஃபேக்ட் செக் பண்ணாம அவதூறாக இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி போட்டாரே பதிவு, அப்பயே அவரை கண்காணிக்கல, அவருக்கு ஏன் சட்டம் பாயல, அவரை ஏன் பிடிச்சி உள்ள போடல?
அவர் மேலேயே வழக்கு பதிவு செய்யல? இவர் ஒரு மனநோயாளி, இவர் வந்து மனநோயாளியாக ஆகக்கூடியவர், இவர் வந்து மனநல காப்பகத்துல இவரை வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி ஃபேக்ட் செக் பண்ணாம அடிக்கடி பதிவு போடக்கூடிய ஹெச் ராஜா மீது நீதிமன்றமே சொன்னுச்சே. அப்ப இந்த மனநோயாளியை பிடிச்சி நீங்க உள்ள போடாம உள்ள போடுங்க, நியாயமா நடங்க. அந்த வேலையைத்தானே இவரும் பண்றாரு. இஸ்லாத்தோடு தொடர்பு படுத்தி இஸ்லாமிய பயங்கரவாதின்னு பேசுறாரு. அப்ப மாவோயிஸ்டுகள் யாரு? அவர்கள் இஸ்லாமியர்கள் இல்ல. நக்சலைட்டுகள் யாரு? அவர்கள் இஸ்லாமியர்கள் இல்ல. இப்படி ஒவ்வொரு சமுதாயத்திலும் அந்த மதத்திற்காக தீவிரவாதம் செய்ய மாட்டாங்க. அங்க உள்ளவன் தீவிரவாதம் செஞ்சா அதை மதத்தோட ஏன் தொடர்பு படுத்துறீங்க அப்படின்னு கேட்டு இவர் வந்து சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சாரே, இவரை பிடிச்சி ஏன் வந்து அரசு உள்ள போடல? இவர் மீது ஏன் சட்டம் பாயல? அப்ப இந்த கேள்வியெல்லாம் நமக்கு கேட்க தோணுதா இல்லையா? அப்ப இரட்டை நிலைப்பாடை நம்ம இதுல வந்து காட்டுறோம். இவர் மீதும் சட்டம் பாய வேண்டும். இவரை பிடிச்சி சைபர் கிரைம் வாட்ச் பண்ணதே இல்லையா? அவர் மட்டும் தான் வாட்ச் பண்ணுவீங்களா? மன்சூரை மட்டும் தான் வாட்ச் பண்ணுவீங்களா? ஹெச் ராஜா வாட்ச் பண்ண மாட்டீங்களா? அப்ப ஃபேக்ட் செக் பண்ணாம எப்ப பார்த்தாலும் இவருடைய பதிவே இதுதான். இவருடைய ஹெச் ராஜானாலே ஃபேக் தான். இந்த மாதிரி ஆட்களை வந்து அரசு வந்து விட்டு வச்சிருக்குது. அப்ப அவரை கண்டுக்கிறது, இவரை கண்டுக்கிறாம விட்டுருது. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இதையும் ஒரு கவனத்துக்கு உங்களுக்கு நம்ம கொண்டு வர்றோம்.
அப்ப கைது பண்ணாங்கன்னு சொன்னாக்க இதை சம்பந்தமாக யாருனாக்கா நம்ம தடா ரஹீமன் அவங்க தான் வந்து முயற்சி எடுத்து இதுல நிறைய பேர் நம்ம இன்வால்வ் ஆகுறாங்க. இதை வந்து தொடர்பு கொண்டு பேட்டை பார்க்கு அவங்ககிட்ட கேட்டாம அவர் ஃபேக்ட் செக் பண்ணாம இதை வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லி தகவலை சொன்னாங்க. இது வந்து பழைய செய்தி, இது அதோட சேர்த்து வெளியிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொன்னாங்க. அதே மாதிரி தடா ரஹீமனுக்கு கால் பண்ணி நம்ம பேசும்போது அவங்க வந்து முயற்சி செஞ்சு அட்வொகேட்டுகளை வச்சு அவரை வெளியிட எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி நம்ம அட்வொகேட் காங்கிரஸ் அலிமுல் புகாரி என்ன அவங்களையும் தொடர்பு கொண்டு கேட்டோம். அவங்களும் வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனா தடா ரஹீமனே இதுல உள்ள இறங்கி அவங்க டீம் வேலை செய்யறதுனால என்ன பண்ணாங்கன்னாக்கா இந்த செய்தியை சரி அவங்கள்ட்ட விட்டுருவோம், அவங்க இதை மூவ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க மூவ் பண்ணலைனாக்கா நம்ம எடுத்து மூவ் பண்ணுவோம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து அனாஸ் பாய் தான் அட்வொகேட் அனாஸ், ஜேர்னலிஸ்டும் அட்வொகேட்டுமான சகோதரர் அனாஸ் அவங்க தான் வந்து இந்த செய்தியை நமக்கு பாஸ் பண்றாங்க. அப்ப இந்த சகோதரர் வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா இந்த செய்தியை வெளியிட்டு, இதுக்கு முன்னாடி அவர் செய்திகள்லாம் வெளியிட்டு இருக்கிறாரு, எல்லாமே ஆதாரப்பூர்வமாக ஒரு எண்பது சதவீதம் ஆதாரப்பூர்வமாக தான் வெளியிடுவார். இந்த ஆதாரமே பழைய செய்தியை ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து மேட்ச் பண்ணி அவர் என்ன பண்றாருனாக்கா செய்தியாக போட்டார். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பேசி பார்த்துருக்காங்க, சரியில்லை. அவங்க சொல்றாங்க சைபர் கிரைம்ல நாங்க ஏற்கனவே வார்ன் பண்ண ரெண்டு மூணு தடவை, இவர் திரும்ப திரும்ப போடுறாரு. அதாவது பாஜகவுக்கு எதிராக அவர் போட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணம் ஒண்ணு, தவறான செய்தியை போட்டாங்க அப்படிங்கிற காரணம் ஒண்ணு. அப்படி இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்ப ரிமாண்ட் பண்ணி ஆள் உள்ள இருக்காரு. இப்ப ஜாமீன் எடுப்பதற்கு உண்டான முயற்சிகளை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த செய்திகளை வெளியிடக்கூடிய இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நடுநிலை இந்து சொந்தங்களாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாங்க. அதே போன்று இன்ஸ்டாகிராம், பல ஃபேஸ்புக் இது போன்ற வலைதளங்கள் மூலமாக தங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இணக்கத்திற்காக பாடுபடுகிறார்கள், மிகவும் சந்தோஷம். ஆனால் பாடுபடக்கூடிய அதே சமயத்துல அது வந்து உங்களுக்கு பாதகமாக அமைந்து விடக்கூடாது. அதைத்தான் நம்ம அந்த செய்தியை சொல்லி வரோம். இப்ப இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு, அதே போன்று நீங்களும் நாளைக்கு ஒரு அரெஸ்ட் பண்ணப்பட்டீங்கன்னாக்க உங்களுடைய குடும்பம் என்ன ஆகிறது?
உங்களுடைய குழந்தை என்ன ஆகிறது? இவருமே கல்யாணம் திருமணமாகி இப்பதான் குழந்தை பிறந்திருக்குது, சின்ன வயசு பையன். இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்க வந்து தள்ளப்பட்டுறக்கூடாது. நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு சூழல்ல ஒரு மனிதர் இருக்கும் பொழுது நம்ம இது வந்து பயப்படுறது கிடையாது. இது வந்து நம்ம பக்குவப்பட்டு சரியான செய்தியை பொறுமையாக இருந்து எப்படி மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படி எடுத்து சொல்லணும். அப்ப அப்படி இருக்கும்போது முஸ்லீம் அப்படின்னாக்கா உடனே அரெஸ்ட் பண்றதுக்கு என்ன செஞ்சிருவாங்க, தயாராக மாறி விடுவார்கள். அப்ப நல்ல காவல்துறைகளுக்கு மத்தியில சில பேர், ஏன்னா மத்திய அரசுல இருந்து செய்தி வந்துருச்சுல, அப்படி செய்தி வரும்போது அப்ப அதுக்கு செவிமடுக்கணும் என்று சில காவல் அதிகாரிகள் நினைப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலை நம்ம தான் வந்து இதை கவனமாக கையாள வேண்டும். செய்திகளை வெளியிடக்கூடியவர்கள் சரியாக, தெளிவாக, முறையாக ஆதாரங்கள் கிடைத்த பிறகு சான்றுகளோடு அதை ஃபேக்ட் செக் முதல்ல பண்ணுங்க. இந்த சான்று சரியா, ஒருத்தர் பதிவு ஒருத்தர் பதிவிட்டார் அப்படின்னாக்க அந்த பதிவை எடுத்து நம்ம அப்படி போட வேணாம். அதை நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, ரெண்டு மணி நேரம் ஆனாலும் சரி, நம்ம சுட சுட வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த செய்தியை வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, கொண்டு போய் நாளைக்கு நமக்கே பிரச்சனை ஆயிடக்கூடாது. நம்ம பாக்குறோமா இல்லையா, தமுமுகவுல பொறுப்புல உள்ள ஒரு சகோதரர், அதாவது ஹிஜாப்பா அணிஞ்சு நீங்க பாருங்க விருப்பம்னா ஏத்துங்கன்னு சொல்றாரு. ஆனா அவர் கட்டாயப்படுத்தி அந்த இந்து சகோதரருக்கு ஹிஜாப் அணியல. ஆனா கட்டாயப்படுத்தி அணிந்தது போன்று ஒரு தோட்டத்தை ஏற்படுத்தி அவரும் கைது செய்யப்பட்டாரா இல்லையா? அப்ப பிறகு ஜாமீன் எடுக்கப்பட்டாரு. ஆகையால தமிழகத்துல நீங்க என்ன செய்யுங்கன்னாக்க, மற்ற வடநாடுகள் இருக்குது, வடநாட்டுல தான் அப்படி இருக்குது, உத்தரப்பிரதேசத்துல தான் அப்படி, மத்திய பிரதேசத்துல தான் அப்படி இருக்குது, பீகார்ல தான் அப்படி இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. தமிழகத்திலையுமே சில இடங்கள்ல அப்படி நடக்கிற செய்தி வெளியிடக்கூடிய சகோதரர்கள் தெளிவாக ஆய்வு செய்து வெளியிடுங்க. இல்லைன்னா செய்தியை வெளியிடாதீங்க, வேண்டாம். அது சம்பந்தமான தகவலை நீங்க மக்களுக்கு சொல்ல வேண்டாம். சொல்லி செய்திகளை சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு ஃபாலோவர்ஸுக்கு நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க. ஆனா சொல்லக்கூடிய சமயத்துல சரியான செய்தியை வந்து நீங்க தெளி வெளியிட வேண்டும் என்று சொன்னால் நாளைக்கு உங்களுக்கே அது ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். அப்படி ஏன்னா குண்டாஸ்லாம் போட்டாங்கன்னாக்கா ஜாமீன் இப்போ உடனே கிடைக்காது. அப்ப தேசிய பாதுகாப்பு சட்டத்துல உள்ள பிடிச்சி போட்டாங்கன்னாக்கா என்ன ஆகிறது? நம்மளால வெளியிட முடியுமா? வெளி வர முடியுமா? நம்மள்ட்ட பண பலம் இருக்குதா? படைபலம் இருக்குதா? நீதிமன்றத்தை நம்புறோம், இயக்கங்கள் இருக்குது, எல்லா நேரங்களும் இயக்கங்கள் வந்து நின்றுவாங்களா? சிந்திச்சு பாருங்க. அப்ப முறையான செய்தியை வெளியிட்டு உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, பாதகமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு செய்தியை உங்களுக்கு சொல்கிறோம். இதை அனைத்து நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேருங்கள் என்பதுதான் இதிலிருந்து நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. வாஹிருவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.